பல ஆயிரங்கள் செலவழித்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வெளிநாட்டு நாய் இனங்கள் நம்மோட தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் வாழ முடியல. வெயில், பனி, மழை, குளிர் இவைகள் எல்லாவற்றிற்கும் இந்த வெளிநாட்டு நாய் இனங்கள் ரொம்பவே கஷ்டப்படுதுங்க. நோய் தொற்று ஏற்படுது. சில நாய் இனங்களால் வெயிலை தாங்க முடியலை, குளிர் தாங்க முடியலை, மழை தாங்க முடியலை. ஆனால் நம்ம கிராமத்தில், நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் காணப்படுகிற இந்த நாட்டு நாய் இனங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பலாம் உயரமாக இருக்காதுங்க. ஆனால் வெளிநாட்டு இனங்களுக்கு ஏற்றது போல் இந்த நாட்டு நாய் இனங்களுக்கும் வீரம், அறிவு, பலம் எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம பகுதியில் காணப்படுகிற நாய்களையே எடுத்துகிட்டு போய் வளங்க. இந்த நாய்க்குட்டிகள் இருக்கிற இடம் சீர்காழி ரயில்வே நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இதை தத்து எடுத்துக்கணும்னு விரும்புகிறவங்க நீங்கள் எப்பொழுது வேணால் போய் எடுத்துக்கலாம். நன்றி.